சரியான சமூகத்தை படைக்கும் கடமையும் பொறுப்பும் நம் ஒவ்வொருக்கு இருக்கும் என்பதை ஒரு நீதிபதியாக சொல்ல சரியான நபர் என்று நினைக்கிறேன் என தியாகிகள் முப்பெரும் விழாவில் திருவாரூர்மாவட்ட குற்றவியல் நடுவர் தலைமை நீதிபதி டாக்டர் லதா கூறியுள்ளார். திருவாரூர் தனியார் கூட்டரங்கில் உப்பு சத்தியாகிரக நினைவு தண்டி யாத்திரை நினைவு கமிட்டி தலைவர் சக்தி செல்வ கணபதி ஏற்பாட்டில் மகாத்மா காந்தியடிகளின் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா, லால் பகதூர் சாஸ்திரி பிறந்தநாள் விழா, முதியோர் தினம் ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் தமிழ் சங்கம், சேவை சங்கம், வர்த்தகர் சங்கம், தியாகிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் திருவாரூர்மாவட்ட குற்றவியல் நடுவர் தலைமை நீதிபதி டாக்டர் ஆர் லதா கலந்து கொண்டு நூறு வயதை கடந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் விசலூர் துரைராஜ், குருமணங்குடி பஞ்சு சொர்ணம்பாள் அம்மையார், பஞ்சி அம்சவள்ளி அம்மையார் ஆகியோருக்கு விருது வழங்கி பொன்னாடை போற்றி கௌரவித்தார். மேலும் முதியோர் தினத்தை ஒட்டி முதியோர்களுக்கு தேசப்பற்று சான்றிதழ்கள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொடர்ந்து திருவாரூர்மாவட்ட குற்றவியல் நடுவர் தலைமை நீதிபதி டாக்டர் ஆர் லதா அவர்கள் பேசியதாவது: பணம் தேடும் இயந்திரமாக ஆக்கியது நாம் தானே, ஒழுக்கத்தை மறந்தது உல்லாசத்தை சொல்லிக் கொடுத்தது நாம் தானே. ஆனால் இந்த நிகழ்விற்கு சிறு குழந்தைகளை அழைத்து வருவதும் சிறு குழந்தைகளுக்கு சரியான புரிதல் ஏற்படுவதற்கும் வாய்ப்பை பெரியவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அதை உள் ஏற்று நடத்த வேண்டும். சரியான சமூகத்தை படைக்கும் கடமையும் பொறுப்பும் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கு என்பதை ஒரு நீதிபதியாக சொல்ல சரியான நபர் என்று நினைக்கிறேன். காந்தியடிகளின் கொள்கையை பின்பற்றி வந்தவர்தான் லால் பகதூர் சாஸ்திரி. ஒவ்வொரு இடங்களிலும் நாம் அவர்களது வரலாறை தெரிந்து படித்து சொல்வோமானால் நமது வாழ்வு வெளிவரும். உறுதியான சரியான ஒரு சமூகத்தை படைக்க இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டே நீங்கள் அனைவரும் உணர்ந்து கொள்வீர்கள் என பேசினார்.
அந்த அந்த சாந்த பிள்ளை அவர்களுடைய அருமையான ஒரு திரு- பிறந்த நாள் விழாவை அவர் நல்ல எல்லா காரியத்திலும் ஈடுபாடு.
பழம்பெரும் ஐயா சக்தி செல்வ கணபதி அவர்களே.
அண்ணன் சக்தி சக்தி செல்வ கணபதி அண்ணன் அவர்களுக்கும் எனது நன்றியை கூறி மகிழ்கின்றேன். தானே பணம் தேடும் இயந்திரமாக கல்வியை ஆக்கியது நாம் தானே, ஒழுக்கத்தை மறந்து உல்லாசத்தை சொல்லிக் கொடுத்தது நாம் தானே. ஆனால் இந்த நிகழ்வுகளுக்கு அந்த மாதிரி சிறு குழந்தைகளை அழைத்து வருவதும் அந்த சிறு குழந்தைகளுக்கு ஒரு சரியான புரிதல் ஏற்படுவதற்கும் வாய்ப்பை பெரியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் அதை உறுதியேற்று நடத்த வேண்டும். சரியான சமுதாயத்தை படைக்கும் கடமையும் பொறுப்பும் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கு என்பதை ஒரு நீதிபதியா நான் இதை சொல்ல சரியான நபர் என்று நான் நினைக்கிறேன். காந்தியடிகளின் கொள்கைகளை பின்பற்றி வந்தவர்தான் லால் பகதூர் சாஸ்திரி. நேர்மை வழியிலும் எளிமையிலும் சிறப்பாக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி எனக்கு அங்குதான் அறிமுகமானார். இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் நாம் அவர்களது வரலாறுகளை தெரிந்து படித்து செல்வோமானால் நமது வாழ்வு நிலை பெறும். இது உறுதியான சரியான ஒரு சமூகத்தை படைக்கும் இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். நீங்கள் அனைவரும் உணர்ந்து கொள்வீர்கள் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.